இதோ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு போட்டாச்சு. நல்லா கரமர கரமரான சூப்பராக இருக்கும். நல்லா நல்லா ஓரளவுக்கு எடுக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. இது வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகணுன்ற அவசியம் இது கிடையாது. ஏன்னா மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஒயிட் கலரில் தான் இருக்கும். இப்போ வந்து எடுத்துடலாம். இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் திருப்பி போட்டுட்டு எடுத்துட வேண்டியதுதான். வணக்கம், welcome to Banumathy Guru kitchen. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் சீரும் சிறப்புமா எல்லா நலன்களும் பெற்று அவங்கவுங்க ஃபேமிலியோட ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணணும். யார் யாருக்கு என்னென்ன ஆசையோ எல்லாரும் நிறைவேறணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பொங்கல் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை பொங்கல் வாழ்த்துக்கள். ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் எல்லாரும். இன்றைக்கி நம்ம சக்கரை பொங்கல், அது தேவையான அவரைக்கொட்டை எல்லாம் வச்சு சாம்பார் எல்லாம் பண்ணியாச்சு. நான் வந்து சக்கரை பொங்கல் ஏற்கனவே அப்லோடு பண்ணிட்டேன். அதனால இன்றைக்கி வந்து அது கூட சைட் டிஷ்ஷாக மைதாவில் ஒரு போண்டா, சிம்பிளாக ஒரு போண்டா. ஏன்னா அதெல்லாம் ஹெவியாக இருக்கும்போது இது ஒரு சிம்பிளான ஒரு போண்டா செய்யலாம். அந்த போண்டா வந்து நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்ய போகிறோம். போண்டா, சூப்பரான ஒரு போண்டா, மைதா மாவு வச்சு அருமையான ஒரு போண்டா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு நல்லா ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். இது வந்து இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா நிறைய போண்டா ஆகும். நல்லா ஒரு கப்பு மைதா மாவு, அதுலேயே அரை கப்பு கடலை மாவு, கொஞ்சமாக கடலை மாவு எடுத்துக்கலாம். Of one is to two கடலை மாவு அரைனாக்க அதுலேயே வந்து டபுள் வந்து மைதா மாவு. இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு இதில் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து முக்கியமான இது என்ன சேர்க்க போகிறோம்னாக்கா, இதில் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துடலாம். இப்போது மிக்ஸ் பண்ணும்போது ஜீரகம் சேர்த்துடலாம். கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். முக்கியமானது வந்து நல்ல தயிர், கட்டி தயிர் வந்து நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதில் தயிர் சேர்த்ததுக்கப்புறமா நம்மளுக்கு இதுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து இதை வந்து போண்டாவாக செய்ய போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வாங்க, மாவு கரைச்சி வச்சது ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இதில் வந்து முக்கியமாக சோடா சோடா வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமாக இந்த சோடா சேர்க்கும் போது போண்டா நல்லா வரும். சோடா சேர்த்தாச்சு. இப்போது கொஞ்சமாக இஞ்சி துருவி வச்சுருக்கேன், இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி போட்டிருக்கேன், பச்சை மிளகா கொஞ்சம், அதுக்கப்புறமா கொத்தமல்லி. இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம கையாலேயே இப்படி நல்லா கொஞ்சம் நல்லா பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். பிச்சு போடும்போது என்ன ஆகும்னா ரொம்ப நல்லா கம் கம் கம்மன்னு வாசனை வரும். அதனால இது நான் வந்து கட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கருவேப்பிலையெல்லாம் நல்லா கையில் பிச்சு போட்டுக்கலாம். உப்பு அப்போவே சேர்த்தாச்சு.
இதை வந்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்க, எண்ணெய் வந்து இது காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் வச்சாச்சு. நம்ம சீக்கிரமாக ஆகணுன்றதுனால எண்ணெயும் ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஸ்பூன்லேயே எடுத்து போடலாம், நம்ம கையிலேயே எடுத்து போடலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ நான் வந்து ஸ்பூன்லேயே எடுத்து இதை போட போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த போண்டா, செஞ்சு பாருங்கள். மைதா மாவு அதிகமாகவும் கடலை மாவும் கொஞ்சம் அரிசி மாவு இன்னும் கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, இது அதிகமாக கடலை மாவு ஆஃப், அரிசி மாவு கொஞ்சம் கம்மியாக. இப்போ வந்து நான் சின்ன சின்ன போண்டாக்கெலாம் வந்து இதில் போட போகிறேன். மைதா மாவு சேர்த்த போண்டா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங்கில் நீங்கள் காஃபி டீக்கு சைட் டிஷ்ஷாக இதை வந்து செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். நல்லா வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். குட்டி குட்டியாக போடுறதுனால நம்மளுக்கு வந்து இது சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ஷேப்பெல்லாம் இதிலெல்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இதை கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். இதோ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு போட்டாச்சு. நல்லா கரமர கரமரான சூப்பராக இருக்கும். நல்லா நல்லா ஓரளவுக்கு எடுக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. இது வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகணுன்ற அவசியம் இது கிடையாது. ஏன்னா மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஒயிட் கலரில் தான் இருக்கும். இப்போ வந்து எடுத்துடலாம். இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் திருப்பி போட்டுட்டு எடுத்துட வேண்டியதுதான். சூப்பராக வெந்தாச்சு பாருங்க. கரெக்டான கன்சிஸ்டன்சி சூப்பராக எந்த அளவுக்கு வேகணுமோ அந்த அளவுக்கு நல்லா வெந்தாச்சு. இந்த போண்டா யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இது வந்து சா நம்ம சாப்பாட்டோடு சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லையா வெறும் செஞ்சு ஈவினிங் டீ காஃபியோடு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இன்னும் வீட்டில் வந்து எல்லாருமே இருப்பாங்க. நம்மளுக்கு நிறைய ஐட்டம்ஸ் விதவிதமாக செஞ்சு ஆசை குழந்தைங்களுக்கும், ஆஃபீஸ் போகாமல் வீட்டுக்காரர் இருந்தால் அவங்களுக்கும் கொடுக்கணுன்ற ஆசை இருக்கும். ரிலேஷன்ஸ் வந்திருந்தால் அவங்களுக்கும் கொடுக்கணுன்னு இருக்கும். இது பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சாச்சு. அருமையான ஒரு போண்டா ரெடி ஆயிடுச்சு.
போண்டா சுட சுட போண்டா ரெடி ஆயிடுச்சு. சைட் டிஷ்ஷாக வந்து சேனக்கிழங்கு பொரியல், இது வந்து மொச்சக்கொட்டையும் பூசணிக்காவும் போட்டு நல்லா சாம்பார் அரைச்சி விட்ட சாம்பார், ஒயிட் ரைஸ், ரசம், தயிர், மெயினாக சர்க்கரை பொங்கல். சூப்பரான சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கலுக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு நெய்யை விட்டுட்டு அப்படியே சுட சுட சர்க்கரை பொங்கலுக்கு இந்த மாதிரி நெய்யை விட்டுட்டு சாப்பிட்டா ஏ கிளாஸாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் இன்றைக்கியோடைய ரெசிபி. எல்லார் வீட்லேயும் என்னென்னலாம் செஞ்சுருப்பீங்க, நிறைய வெரைட்டியில் செஞ்சுருப்பீங்க. சந்தோஷமாக எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தடவை பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஹாப்பி பொங்கல். Thanks for வாட்சிங்.